ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சில அடுத்தடுத்து பரபரப்பான கதைக்களம் சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடையை விட்டு வந்து நடுத்தெருவில் வந்து தள்ளி விட்டுறாங்க நம்ம பாக்கியம் வந்து கௌதம. என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாமா? ஆனால் வந்து பாக்கியத்துக்கு வந்து வந்து கனி ஃபோன் பண்ணி இது மாதிரி சொல்லிடுறாங்க. அதாவது இசக்கிக்கு சொல்கிறாங்க. இசக்கி வந்து பாக்கியத்தை கூட்டிகிட்டு வந்து கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்து யார் வீட்டுக்குடா யாருடா பொண்ணு கேட்டு வர்றது, உங்கள் அம்மாவுக்கு தான் அத்தனை சொல்லி அறிவில்லையா, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் வீ உங்கள் ஊர்லெல்லாம் பொண்ணே கிடையாதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து கௌதம் வந்து பேசி அசிங்கப்படுத்துறாங்க. ஆனால் கௌதம் வந்து வாயவே திறந்து எதுவுமே பேசலை. இதை பார்த்தா சண்முகம் வந்து ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்கன்னு சொல்லும்போது நீ எதுவுமே இதில் தலையிட்டுக்காத, நான் இவனை தான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இவனை கடையை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. வேகமா போய் நம்ம கௌதம் என்ன சொல்றாருன்னா, அம்மா அங்கெல்லாம் ஒரு நிமிஷம் கூட நான் வேலை பார்க்க மாட்டேமா, அங்கே எனக்கு சம்மந்தமே கிடையாதுமா, அங்கே யாருமா நான் எதுக்குமா வேலை பார்க்கணும், எனக்கு அப்படிப்பட்ட அவளே தேவையில்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா நீ பைத்தியக்காரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன பேசுறேன்னு ஃபர்ஸ்ட் உனக்கு புரியுதா, நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எனக்கு இது மாதிரிம்மா நான் வந்து அந்த கடையில் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேம்மா, அங்கெல்லாம் இருக்கவே முடியாதும்மா, என்னென்ன நடக்குது தெரியுமாம்மா, ஏம்மா இப்படிலாம் என்னை கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்டா அப்பாவை விட உனக்கு வந்து இந்த கௌரவம்லாம் உனக்கு பெருசாக போச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அதுக்காக சொல்லம்மா, ரொம்ப டார்ச்சலாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி எல்லாமே சொல்லுவாங்க. இதை கேட்டு சரி விடுடா பார்த்துக்கலாம்டா, இதெல்லாம் சேர்த்து வச்சு பழி வாங்கிக்கலாம்டா, நான் அம்மா வந்து உயிரோட இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து நீ வந்து அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பாக வந்து சண்முக மனசில் அவன் மனசில் இடம் பிடிச்சி வந்து அவன் வீராவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவளை பார்த்துக்கலாம், அவளை வந்து ஒரு வழி ஆக்கிடலாம்டா, நீ வந்து இப்போ மட்டும் இதை செய்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏமா இப்படிலாம் பேசுறீங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலமான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க கௌதம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. யார் வந்து அத்தைக்கு சொன்னது, அத்தை வந்து ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, அத்தைக்கு வந்து யார் சொன்னதுன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பரணி சொல்கிறாங்க, க உண்மையிலேடா நான்லாம் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்ல கிடையாதுடா, வேணுமா ஃபோன் எடுத்து பாரு, எங்கள் அம்மா கூட பேசியே நான் எவ்வளோ நாள் ஆச்சுன்னு ஃபோன் எடுத்து பாரு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுடா, கால் ஹிஸ்ட்ரியை கூட செக் பண்ணிக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போனா யார் வந்து சொல்லியிருப்பான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கனி வந்து நான் தானே சொன்னேன், அக்காட்ட சொன்னேன்னா, அக்காட்ட சொல்லும் போது வந்து அக்கா வந்து அத்தை கிட்ட சொல்லிட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்கிறாங்க. அண்ணா நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணா, நம்ம சிவபால மாமாவுக்கு தான் ஆனால் ஜோடி வந்து சூப்பராக இருக்குண்ணா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தானே சேர்த்து வைங்கண்ணா சொல்லுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத நீ போ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயங்கரமாக திட்டி கனி அனுப்பிடுவாங்க. அப்போ வந்து நம்ம வைகுண்டம் என்ன சொல்லுவார்னா, ஏன்டா இதெல்லாம் புடிவாதமாக இருக்க, எல்லாமே சொல்கிறாங்கடா, அவன் யாருடா அவன் நம்ம பொண்ணை கேட்டு வர்றதுக்கு, கண்டிப்பாக இது நடக்காதுடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பா நீயும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டியாப்பா, பார்க்கலாம்ப்பா, யார் வந்து பந்தயத்தில் ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம், பந்தயத்தில் யார் ஜெயிக்கிறாங்க அவங்களுக்கு தான் வந்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வீரா வந்து நிற்பாங்க. வீராவை பார்த்து வந்து நீ எதுவும் கவலைப்படாத வீரா, உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும் சொல்லுவாங்க. அண்ணா நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேனா அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த சைடு சிவபாலன் என்ன சொல்லுவார்னா, அம்மா இதெல்லாம் தேவையில்லாததுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பாக்கியம் வந்து அந்த அளவுக்கு தரமான சம்பவம் செய்வாங்க கடைக்கு வந்து. இதை பார்த்த சிவபாலன் வந்து அம்மா இது தேவையில்லாமல் நீ வந்து பேசிட்டு இருக்குமா, அதாவது அக்காவும் அம்மாவும் எங்கே வந்து வீரா வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமோ கொடுக்கட்டுமா, இது எதுக்குமா நீ சொல்லிட்டு இருக்க, இப்போ நான் வீராவை கல்யாணம் பண்ணி சொல்லவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க.
வந்து.
இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான்.